ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஹேர் லாஸ்லேருந்து ஹேர் க்ரோத்துக்கு நிறையா ஜூஸ்லாம் எடுத்தேன்னு சொன்னால, அதில் வந்து ரெண்டாவது ஜூஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டால் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாக எல்லாருக்குமே ஹேர் லாஸ்ங்கிறது வந்து இருக்கும். அது வந்து நிறையா ஹேர் லாஸ் ஆகும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆயிரும். என்னடா இவ்வளோ முடி கொட்டுதே, வளராதா, நம்மளுக்கு வந்து ரொம்ப முடி கொட்டுச்சுன்னா ரொம்ப ஒல்லியாக இருக்குமே அப்படின்னு நமக்கு டென்ஷன் இருக்கும். ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டு நம்ம செஞ்சால் நம்மளுக்கு வந்து முடி நல்ல இதாக ஆயிரும் பார்த்துக்கோங்க. எல்லாருமே நம்ம ஹேருக்கு வந்து ஹேர் பேக்கு, ஹேர் ஆயில் இதெல்லாம் நம்ம போடுவோம். அதெல்லாம் முக்கியம் தான். அது வந்து பாதி, மிச்ச பாதி வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பார்த்துக்கோங்க. நம்ம இன்டேக் எடுக்கிறது தான் நம்மளுக்கு வந்து இன்னும் நல்ல பெனிஃபிட் கொடுக்கும் பார்த்துக்கோங்க. அதில் வந்து நிறையா இருக்குது. நம்ம ஹேர் க்ரோத்துக்கான சாப்பாடு வந்து ஏற்கனவே நம்ம பழைய வீடியோ நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நட்ஸ் ஐட்டங்கள், அப்புறமா ஜூஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் நம்ம எடுக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஜூஸ் தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான ட்ரிங்க் பார்த்துக்கோங்க. நான் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கேன். வீக்லி டூ டைம் எடுத்துகிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் ஹேர் லாஸ்லேருந்து ரெண்டாவது இப்போ ரீக்ரோத் ஆகியிருக்க வரைக்கும் நான் வந்து நிறைய ஜூஸ்லாம் குடிச்சேன்னு சொன்னேன். அதில் வந்து ரெண்டாவது ஜூஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் பார்த்துக்கோங்க. இந்த ஜூஸ் வந்து ரொம்ப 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 எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் யூஸ் பண்ணேன் பார்த்துக்கோங்க. நல்ல நல்ல ரிசல்ட் பார்த்துக்கோங்க. முதல்ல இவ்வளோ கண்டு எனக்கு முடி கொட்டும், இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிட்டு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஜூஸை. இப்போ வந்து நம்ம ஜூஸை பார்த்துட்டு வந்துடலாமா? இந்த ஜூஸ் பண்ணுறதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள், பீட்ரூட்டு, வெள்ளரிக்காய், கேரட்டு, இஞ்சி, அதுக்கப்புறமா மாதுளம்பழம் பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான். இது எல்லாத்தையுமே நம்ம கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு கழுவுனா அதோட சத்தவளம் போயிடும். அதனால் கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி வந்து நம்ம ரொம்ப ஊற்றக்கூடாது பார்த்துக்கோங்க. அது வந்து திக்காக இருந்தால் தான் அதோட எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக ரிசல்ட்டு நல்லா தெரியும் பார்த்துக்கோங்க. இந்த ஜூஸை வந்து நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் கூட எடுத்துக்கலாம் பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஜூஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பீட்ரூட் வந்து எல்லாத்த விட ரொம்ப நம்மளுக்கு ஹேருக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடியது பார்த்துக்கோங்க. அதனால் பீட்ரூட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து குடிக்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் குடிக்க முடிஞ்சவங்க குடிச்சிக்கலாம். ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவங்க ஃபில்டர் பண்ணி தேன் ஊற்றிக்கலாம், இல்லைனா சீனி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த விருப்பமோ அப்படி குடிச்சிக்கலாம் பார்த்துக்கோங்க. ஆனால் எல்லாத்த விட நம்ம சும்மா எதுவுமே சேர்க்காம அந்த ஜூஸை மட்டும் குடித்தா தான் அதோட ஃபுல் எஃபெக்ட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பார்த்துக்கலாம். குடிக்க முடியாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் பார்த்துக்கோங்க. சூப்பரான ஜூஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து குடிக்க முடிஞ்சிச்சுன்னா அப்படியே குடிச்சிக்கலாம். குடிக்க முடியாதவங்க அப்படியே ஃபில்டர் பண்ணி கொஞ்சமாக ஹனி மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம் பார்த்துக்கோங்க. சூப்பரான ஜூஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸுமே நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. ஹேருக்கு மட்டும் இல்லை, ஃபேஸ்க்குமே ரொம்ப நல்லது. ஆப்பிள், பீட்ரூட், கேரட், அப்புறமா வெள்ளரிக்காய், இது எல்லாமே ரொம்ப நம்மளுக்கு சத்து உள்ளது தான். அதுக்கப்புறமா இஞ்சி வந்து ஏன் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி வந்து நம்ம தலையில் ஸ்கேல்பில் வந்து ஏதாவது இச்சிங்னஸ், அப்புறமா ஏதாவது புண்ணு மாதிரி ஏதாவது இருந்தால் அது வந்து சரி பண்ணி கொடுக்கும் பார்த்துக்கோங்க. அதான் இஞ்சியோட இது. இஞ்சி நம்ம ஜூஸில் சேர்க்கும் போதுல வந்து அதோட தொலியை சீவி போட்டுக்கலாம். ஏன்னா தொலி வந்து விஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொலியை லைட்டாக சீவி போட்டு போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஜூஸ் ரெடி ஆயிரும். ஜூஸ் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது பார்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக குடிச்சாதான் அதோட எஃபெக்ட் நம்மளுக்குள்ளே இறங்கும். அதனால கொஞ்சம் திக்காக குடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்டை வந்து நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சென்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.